இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
10 மணிக்கு கொரட்டை போட்டு உறங்குதாவிலும் உனக்கு எழுப்புன்னு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
நீ போய் பாத்திரத்தை விளக்கிக்கிட்டு இருக்க.
இங்க பாரு, பாத்திரம் ஒரு சமயக்கு கிடக்கு, துணி ஒரு முக்குல கிடக்கு, இப்படி கிடந்து உறங்க விட்டுட்டு பாக்கியே உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
சரி, கிடக்கு. முதல்ல எழுப்பி விடுவு.
தெருவில் இருக்கவெல்லாம் உன்னை என்ன பேசுவா
என்ன பேசுவா? மருமகளுக்கு கிடந்து தொண்டி வேலை பாக்கியாங்க சரி, ஆ
அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த அம்மா சொல்லுவாங்க, ஏப்ல சும்மா இரு, அவளே விடிய விடிய செத்தே கோயில் கூட போட்டு இப்பதான் வந்து பசந்து படுத்திருக்கா,
நீ என்னம்மா சும்மா இருமா அப்படிலாம் சொல்லாதம்மா.
ஒரு 10 நிமிஷம் தூங்கட்டுமேனு மாமியார் சொன்னாலும் இந்த நாத்தனார் இருக்க மாட்டாங்க.
சரி, என்ன?
ஏம்மா நீ செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்தே கெடுக்க போற பாத்துக்கோ,
ஆ பாரு, நாளைக்கு இந்த ஆள் ஒன்றும் வேலை பார்க்க மாட்டா, எல்லா வேலையும் நீ தான் பார்க்க வேண்டியா இருக்கும்.
எல்லாம் நீயும் அண்ணனும் பார்க்க வேலைதான் அப்படின்னு சொல்லி நைஷா வந்து மாமியாளுக்கும் மருமகளுக்கும் சண்டை இழுத்து விடுற காரணமே இந்த நாத்தனார் தான்.
சரி, யாரு? நாத்தனார் தான் மைனியா?
மைனியும் அப்படித்தான், நாத்தனாரும் அப்படித்தான்.
ஓ, மைனியா இருந்தாலும் அதான், நாத்தனாராக இருந்தாலும் அதான், மாப்பிள்ளைக்கு அக்காளாக இருந்தாலும் அதான், மாப்பிள்ளைக்கு தங்கச்சியாக இருந்தாலும் அதான்.
ஆமா,
ஆமாம்.
ஆமா.
ஆனால் இந்த அக்கா இல்லை.
இல்லை இல்லை, அங்கே கதையில்.
ஆனா அவ புகுந்த வீட்டுல 10 மணி வரைக்கும் போறவே இழுத்து மூடி உறங்குவான்.
ஆ, அவன் தான் மாமியா இல்லை,
நீங்கள் போகிற இடத்துலனால நீங்கள் தூங்குதியல்ல,
அங்கே தான் மாமியா, அங்கே தான் மாமியா இல்லையே,
அப்போ அங்கே ஒரு நாத்தனார் கேரக்டர் இருந்தால் உங்கள் நிலைமை என்ன ஆகும்?
அதே நிலைமை தான்.
அதாவது அங்க ஒரு நாத்தனார் கேரக்டர் இருக்க போய் தான் அந்த அம்மா இங்க வந்து பண்ணுதாங்க.
ஆ சரி, ஆமாம், எப்படி சொல்றா
ஆமா,
ஓ, நமக்கு அங்கே இடைஞ்சல் வந்ததில்ல, நம்ம மைனி இங்கே தூங்குதால்ல.
இல்லாதவங்களுக்கு. ஆமாம்.
தூங்குதால்ல அப்படின்னு சொல்லிதான் இந்த நாத்தனார் கேரக்டர் போல நாரதர் கேரக்டர்.
ஆ சரி, என்னைக்கு கவனமாக இருக்கணும்.
அதாவது நாரதர்னு சொன்னா யாருமே சந்தோஷமா இருக்கக்கூடாது.
சரி, யாரும் சிரித்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது.
அப்படி அந்த பூலோகம் தன்னதிலே நாரதர் மகரிஷியானவர் பார்த்தார்.
என்ன என்னம்மா?
பூலோகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சிறு பையங்களை எல்லாம், ஏ பையங்களா, ஏ சின்ன பையங்களா, அங்க வாங்க, அங்க வாங்க, அங்க வாங்க, எப்ப அங்க வாங்கப்பா.
ஏ தம்பிங்க வா தம்பி, வாங்க எல்லாருங்க வாங்க. ஏ வாங்க இங்க.
ஏ அதாவது ஏ அங்க ஒரு வெள்ளை யானை போது பாத்தியலா?
என்ன? ஆமாம், யானை வருது.
ஏன் அந்த வெள்ளை யானையில ஒருத்தர் சொட்ட மண்டை இருக்காரு பாத்தியலா?
ஆமாம், சொட்டமண்டை சொட்டமண்டை.
ஏன் அவர் ஒரு லூசப்பா, ஏன் அவர் ஒரு பைத்தியம், ஏன் அவர் ஒரு மெண்டலி.
ஆ, அப்போ நானா லூசு மெண்டலா?
ஆமா, என்ன செய்யணும் தெரியுமா?
இப்போ நாங்கள் என்ன செய்யணும்? அதுக்கு என்ன செய்யணும்?
இந்த கல்லை கொண்டு நீங்க எரியணும்.
கல்லை கொண்டு எரிஞ்சா?
கல்லை கொண்டு எரிஞ்சா அவர் ஓடிடுவாரப்பா,
ஓ, எழுத்து எங்களை எரிய மாட்டாரே.
தெருப்பில் உங்களை எரிய மாட்டாரு.
அப்போ எரிதான் எரிதான்.
எப்படி மாற்றி அடித்தார் தெரியுமா?
எப்படி அம்மா?
பூவோதீர ஐயா பெஞ்சோதீர ஐயா பெஞ்சோதீர
பெஞ்சோதீர தீர
ஏ காயுதீர கனி உதீர.
கனியுதீர பெஞ்சோதீர
எந்த பூலோகம் தன்னது ஏ வள்ளுவர் மாமுனே, ஏ கோபம் கொண்ட வள்ளுவே, ஏ பூதீர பிஞ்சுதீர், ஏ காயுதீர கனியுதீர், ஏ கனியிலையும் கலிதக்கே ஏ உதிர வேணும் என்று சொல் அங்க பரயோசை அடித்தவோ அந்த பூலோகம் தன்னது, ஏ பூலோகம் தன்னது ஏ என்ன என்ன நடக்குதானா.
ஏல நேயோ வேணோ யுதீர யுதீர சொல்லி போதி
ஏ உலோகநாதிலே புலோகம் தன்னதிலே ஏ என்ன என்ன அழகுதானே. ஏ
அப்படி பூலோகம் தன்னதிலே கோபம் கொண்ட வள்ளுவரும் பரயோசை மாற்றி அடித்தார்.
ஆமா, மாற்றி அடித்தார் தெய்வ திருவள்ளுவன்.
பூ உதிர பிஞ்சு உதிர
காய் உதிர கனி உதிர
கனியிலை கழிந்த கனி மட்டும் உதிர வேண்டும் என்று சொல்லி பரயோசை அடித்த பொழுது, அதாவது பூ உதிரன்னு சொன்னா 40 நாள் கர்ப்பத்திலையும் ஆண்டு போகுது.
ஆமோ. என்னம்மா அது என்ன? ஓ, 40 நாள் கர்ப்பத்திலே அழிவது தான் பூ உதிர.
பிஞ்சு உதிரன்னு சொன்னா பிறந்த பிள்ளையும் ஆண்டு போகுது.
என்னம்மா மாண்டு போகுது.
அதான் பூ உதிர பிஞ்சு உதிர.
சரி, என்ன
காய் உதிரன்னு சொன்னா இளவட்ட வயசுலையும் ஆண்டு மடிதார்கள்.
மாண்டு மடிகின்றார்கள் பூலோகத்தில்.
கனியிலை கனிந்த கனி உதிரன்னு சொன்னா 60லையும் போகுது, 70லையும் போகுது,
என்ன 80லையும் போகுது, 90லையும் போகுது.
120லையும் போகுது.
போத்தானே செய்து.
அதாவது அந்த காலத்துல 110 வயசு 120 வயசு வரைக்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்களாம்.
என்ன ஒரு மனிதனுக்கு உண்மையான ஆயுசே 120 வயசு.
ஆமா,
முழுமையாக 120 வயசு வாழ்ந்து முடித்தாதான் முழுமையான வாழ்க்கை.
முழுமையான வாழ்க்கை.
ஆனால் இப்போ 30 வயசுல கை வலிக்கு, இடுப்பு வலிக்கு, குறுக்கு வலிக்கு, எலும்பு தேய்மானமாயிருது.
ஆமா, கால் வலிக்கு, வலிக்கு வலிக்கு, தேய்மான சவ்வு இறக்கமா இருக்கு.
ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அலைதிய 30 வயசுலே அலைதிய.
ஆமா ஆமா ஐயா, சுகருங்கிய பிளஸருங்கிய
ப்ரெஷருங்கிய, சுகருங்கிய, எத்தனை வியாதிலாம் வருது.
உடம்புல என்னமெல்லாம் இருக்கு தெரியுமா?
மெடிக்கல் வச்சுருக்கவங்களுக்கு நல்ல யோகம், இல்லைன்னா மெடிக்கலுக்கு படிக்கணும்.
ஆமா அண்ணன். ஆமா சரி.
அதுபோல் பூலோகத்தில் தெய்வ திருவள்ளுவன் பரயோசியை மாற்றி அடித்த காரணத்தால் உலகத்தில் என்னாச்சு?
என்னய்யா? ஆமா, என்னாச்சு?
பூலோகம் தன்னதிலே பிண சுமையானது அதிகரித்தது.
அப்படி போடு,
எங்க பார்த்தாலும் ஒரே பிண கூட்டமா இருக்கு.
பிணக்கூட்டம் சவு கூட்டமாக இருக்கின்றது.
உடனே பார்த்தா என் பூமாதேவி ஆனவா
ஆமோ
கைலாசம் மலையிலே வந்த ஆண்டவா பரம்பொருளே,
ஏ பகவானே,
ஏய்
உமரை எப்படி பரயோசம் அடிக்க சொன்ன, நீர் எப்படி அடிச்சிருக்கீர் பகவானே?
எப்படி எப்படி அம்மா
எங்க பார்த்தாலும் எனக்கு பிண சுமையா இருக்க, நான் என்ன செய்வேன் ஐயா?
ஒரே பிண குவியலா இருக்க பகவானே.
அதாவது பிண வாடன்னு சொன்னா எப்படி இருக்கும் தெரியுமா?
என்ன எப்படி இருக்கும்?
பக்கத்துல கிட்டத்துல நெருங்க முடியாது.
பக்கத்தில் போனால் வாட ஒரு மனுஷன் உயிரோடு இருந்து செத்து போயிட்டோம்னா பக்கத்தில் போகவே முடியாது.
ஆமா
ஆமா, அதாவது ஒரு மனுஷன் உயிரோட இருக்கும் பொழுது 30 கிலோ இருக்காம்னு சொன்னா,
சரி, 60 கிலோ இருக்காம்னு சொன்னா,
அவன் மாண்டு மடிந்ததுக்கு அப்புறம் அதுக்கு டபுளா இருப்பானா.
ஓ, 60 கிலோ இருக்கவே 120 கிலோ ஆயிடுவான்.
அதுக்குதான் சொல்லுவாங்க, தத்தைக்கா புத்தைக்க நாலுகா தானே நடக்கையில 2 கா, உச்சி வெளுக்கையில 3 கா, நான் ஊருக்கு போகையில 10 கா.
என்ன சொல்லுவாங்க? 4 காலு, 2 காலு, காலு, இல்ல 10 காலு,
தத்தைக்கா புத்தைக்கா நாலு காலு, தானே நட கையில ரெண்டு காலு, உச்சி வேலு கையில மூணு காலு, உச்சி வேலு கையில மூணு காலு, ஊருக்கு போவையில 10 காலு.
ஐயா தத்தைக்கா புத்தைக்கா 4 காலு, தடை நடக்கையில 2 காலு, உச்சி வெளுக்கையில உச்சி வெளுக்கையில உச்சி வெளுக்கையில 3 கால், நான் ஊருக்கு போகையில 10 காலு.
4 காலு, 2 காலு, ஒரு கையில 3 காலு, இல்ல 10 காலு.
தத்தைக்கா புத்தைக்கா நாலு காலு, தானே நட கையில ரெண்டு காலு, குறுக்கு போகையில கையில மூணு காலு, போகையில 10 காலு.
அதாவது தத்தைக்கா புத்தைக்கா 4 காலுன்னு சொன்னா 6 மாத்த பிள்ளை எப்படி நடக்கும்?
என்ன அப்படின்னா அர்த்தம் என்ன? ஓ, பூமியில பிறந்து 6 மாசம் ஆயிருக்குன்னா எப்படி நடக்கும்?
தத்தைக்கா புத்தைக்கான்னு நடக்கும்.
2 கையை ஊனும் காலை ஊனும் இப்படி நடக்கும்.
ஆமா
ஆமா, தானே நடக்கையில 2 காலுன்னு சொன்னா ஒரு 2 வயசு பிள்ளைய ஓடி ஓடி நம்மளால பிடிக்க முடியுமா?
சரி, அப்படின்னா எப்படி? என்ன ஓட்டம் ஓடுது இப்போ உள்ள பிள்ளைங்க?
இப்ப இந்த பையன் மடியில தூங்க பையன் இந்த அம்மா பேசாம உட்காந்து வில்லு பார்க்காங்க.
இல்லைன்னா என்னாகும்?
இல்லைன்னு சொன்னா அவன் பின்னாடி அலையத்தனை நேரம் சரியா இருக்கும்
ஆமா
ஓடுவான் ஓடுவான் ஓடிக்கிட்டே இருப்பான்.
இருப்பாமல்ல. அதுக்குதான் நம்ம தூங்க வச்சாச்சு.
தூங்கினா நல்ல பிரச்சனையே இல்லை.
அப்ப தானே நடக்கையிலே 2 காலு, உச்சி வெளுக்கையில 3 காலுன்னு சொன்னா, உச்சி கம்ப ஊனிட்டான்னு சொன்னா,
சரிதானே? 2 காலு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓ, உச்சி விளக்கு இல்லைன்னா நரமுடி வந்தாச்சுன்னு வைங்க, வயசாயிட்டுனா கை காலெலாம் ஆடும்.
ஆமா,
கை காலில் தெம்பு இல்லைன்னு சொன்னால் கையில் ஒரு கம்பு வேணும்.
ஆமா. கம்பு வேணும். கம்பு இருந்தா தான் ஊனம் நடக்க முடியும்.
அதான் உச்சி விளக்கையில் 3 கால்னா 3வது கால் கம்பு, உதகால்.
அதான் ஊன்றுகால் ஊன்றுகால்
சரி.
ஊருக்கு போவையில 10 காலுன்னு சொன்னா,
என்ன?
ஆ,
நம்ம மாண்டு மணிந்துட்டோம்னு சொன்னா, அந்த காலத்துல எல்லாம் கட்டில வச்சுதான் தூக்கிட்டு போவாங்களாம்.
சரி. கட்டில் கட்டில் தான்.
4 முக்குல 4 பேர் இருப்பாங்க.
4 முக்கில் கம்பை பிடிப்பாங்க 4 பேர்.
ஒரு ஆளுக்கு 2 காலுன்னு சொன்னா 4 2 8 கால்.
சொன்னா 8 காலு.
தாத்தா கணக்கு படிச்சிருக்காரு.
கரெக்டாக நம்ம கணக்கு கரெக்டாக இருக்கும். ஆமாம், சரிதானே?
சரிதானே? அப்போ
ஆ 8 காலு.
அப்ப சுத்தி இருக்கவங்களுக்கு 8 கால் ஆச்சு.
8 காலு மேல ஒரு ஆள் படுத்திருக்காருல்ல, ஆ ஹீரோ ஹீரோ.
மேல ஒரு ஆள் படுத்துக்காருல ஹீரோ,
ஆமா ஆமா.
அவர் தான் ஹீரோ. அவருக்கு 2 கால்.
அப்ப 10 8 2 10 கால்.
அப்ப ஆக மொத்தம் எத்தனை ஆச்சு?
8 2 10 கால் ஆச்சு.
10 கால் ஆச்சு.
ஆமா தாத்தா 10 காலு.
இந்த தாத்தாட்ட ஒரு கேள்வி கேட்போமே.
என்னம்மா?
அதான் தாத்தா, இந்த 10க்கு ஒரு சைவர் உண்டா 2 சைவர் உண்டா?
என்ன? ஆ என்னம்மா, ஒரு சைவர் தானம்மா, ஒரு சைவர் தானே.
10க்கு 2 சைவர் உண்டுன்னு நான் சொல்றேன்.
அது எப்படி போட்டு பாருங்க.
10 இந்த 1க்கு இந்த பக்கத்தில் ஒரு சைவரை போட்டாலும் 10 தானே.
ஆ அப்படின்னா சைவர் 10 தான் வரும்.
சைவர் 1 சைவர் 10.
ஆ 10. ஆமா.
அப்படியா?
ஆ
சரிதானே.
ஆ
சரி.
அப்படி
ஆ
சரி.
அப்படி பூமாதேவியானவள் ஆண்டவன் சிவபெருமடத்திலே வந்து, ஆண்டவா பரம்பொருள, இந்த பூலோகம் தன்னதில என்னால பிழைச்சம தாங்க முடியல, அதனால நீங்கள் தான் எப்படியாவது பிணச்சுமையை குறைத்து தர வேண்டும்
வந்து என்னம்மா தாங்க முடியல சுவாமி, குறைக்கணும் சாமி, குறைக்கணும் சொல்லும்போது
அப்படின்னு சொல்லும் பொழுது என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்,
ஆமோ
எம்மா பூமாதேவி, நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், உன் பிணச்சுமையை நான் குறைத்து தருகிறேன்
ஏ தாயி, குறைச்சி தரேன், குறைச்சி தரேன்
அப்படின்னு சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பூமாதேவி இடமதியில என்ன சொல்கிறார் தெரியுமா?
ஆமா. என்னம்மா என்னம்மா சொல்கிறேன்?
ஆதி வெள்ளி கைலாசத்தில்,
ஏ
கைலாசத்தே
ஐயா கைலாசத்தில், ஐயே ஆண்டவேனார் சிவபே,
கைலாசத்தே கைலாசத்தே
சிவபெருமாய்
ஆதவல்லே கைலாசத்தே ஆண்டவன் தான் ஏ
கைலாசத்தே
ஏ அது வெள்ளி கைலாச, ஏ ஆண்டவேனார் சிவபெரும், ஏ அம்மா பூமாதிய, நீ என்னுடைய வார்த்தைக்கு நான் சுடலையாக தான் பெறேந்து, நான் சுடலையாக தான் பெறேந்து, ஓ சுடுகாட்டே காத்து தாரு.
சேத்தில் பெருமாய் அதேவி ஏழு பிறந்து தாரே
ஏ அம்மா அம்மா பூமாதேவி, நீ என்னுடைய வார்த்தைக்கு நான் சுடலையாக தான் பெறேன், ஓ சுடுகாட்டே காத்து தார், நான் மாயாண்டிய தான் பெறேன், ஓ மையானத்தை காத்து தார் என்று சொல்லி சிவபெரும் இந்த பூமாதேவி இடமதில் அழகுடன் சொல்லும் போர் அந்த கைலாச மலையது, ஏ கைலாச மலையது, ஏ என்ன என்ன நடக்குதானா அப்படியே போர்.
தேவி கேளு ரெண்டு தாரே பிறந்து தாரே பெருமாய் மதில சொன்ன போது
அப்படியே ஆதிவெள்ளை கைலாசத்திலே என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொல்கிறார்.
ஆமாம்மா. என்னம்மா சொல்கிற?
எம்மா பூமாதேவி, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
என்ன பகவானே? சரி சாமி,
சுடலையாக நாம் பிறந்து ஒரு சுடுகாட்டை காத்து தருகிறோம்.
ரொம்ப நன்றி சாமி, நன்றி சாமி.
மாயாண்டியாக தான் பிறந்து உன் மையானத்தை காத்து தரேம்மா அப்படின்னு சொல்லி என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொல்லும் பொழுது என் தாயாகப்பட்ட பார்வதா தேவி அனவர் பார்த்தார்.
காத்து தாரேன் தாயி. சரி. என்னம்மா?
எத்தா பகவானே, இந்த அத்தா பகவான்கிட்ட நம்ம என்ன கேட்டோம்?
என்ன? இந்த ஆண்டவன் சிவபெருமான்கிட்ட நம்ம என்ன கேட்டோம்?
இந்த கைலாச மலையதில பகவான் படியிழக்க போகிறார்னு சொன்னா இந்த ஆதிவெள்ளி கைலாசத்துல நம்ம ஒத்தேல இருக்கோமே, தனியா இருக்கோமே, நமக்கு கொஞ்சம் எது விளையாட ஒரு குழந்தை செல்வம் கேட்டோமே.
ஆமா. சரி, தனியா இருக்கமே, ஒரு குழந்தை செல்வமானதுன்னு கேட்டோம்.
ஆனா இந்த அத்தா பகவான் எனக்கு குழந்தை செல்வம் தரமாட்டேன்னு சொல்லி இவர் சுடலையாக பிறந்து போய் சுடுகாட்டை காப்பாராம்.
ஆண்டவன் சிவபெருமான் சரி பூமாதேவிக்கு பிள்ளையா போய் பிறப்பேன்னு சொல்லுதாரு
மாயாண்டியாக பிறந்து இவர் மையானத்தை காப்பாரா.
அப்படின்னு சொல்லுதாரு.
ஏ பகவானே, உமக்கு எவ்வளவு இருந்தா நீ இப்படி சொல்லுவேரு.
என்ன? வீட்டுக்காரி பெருசா பூமாதேவி பெருசா?
வீட்டுக்காரி தான் பெருசு.
வீட்டுக்காரி சொன்னதை கேட்கணுமா அடுத்தவா சொன்னதை கேட்கணுமா?
கேட்கான மனுஷன் பின்னாலே அலையுதானே.
வீட்டுக்காரி சொல்லுதை தானே கேட்கணும்.
ஆமா,
நீங்கள் ஆண்டவன் பக்கமாக ஏன் பேச்ச கேட்காம பூமாதேவிக்கு குழந்தை வரத்தை கொடுக்கல.
கேட்காம என்னையா நியாயம் இது?
அதாவது தத்தா, இப்ப நம்ம அம்மா கருமனூர் கோயில் கூட எடுத்துக்கிடுவோமே.
என்ன என்னய்யா என்னம்மா?
அதாவது இந்த அம்மா குறுப்பு சேலையை கட்டிக்கிட்டு தலை நிறைய பூ வச்சு தங்க ஆபரணங்கள்லாம் அள்ளி போட்டு அந்த அம்மா குளிக்காம அந்த சேலையை கட்டி ஒரு மேக்கப்பை போட்டாலும்
சரி, அள்ளி நகையெல்லாம் அள்ளி போட்டு அட்டே அப்பா சேலை கட்டினவன தூக்கு தூக்குதப்பா உனக்கு.
அந்த ஐயாட்ட போய் கேட்பாரு, ஏயா ஏத்தான் ஏத்தான் ஏன் நான் நல்லா இருக்கேனா, இந்த சேலை எனக்கு நல்லா இருக்கா,
ஏ என்ன ஏன் அத்தை சூப்பராக இருக்க பிள்ளை. இப்பந்தான் உனக்கு சேலைக்கு ஒரு அழகு, உனக்கு ஒரு அழகா இருக்க.
ஏங்க பாருங்க இந்த நெக்லஸ் எனக்கு நல்லா இருக்கா?
ஐஷாப்பா டாப்பு, ரொம்ப டாப்பு.
அப்ப இந்த ஐயா என்ன சொல்லணும் தெரியுமா?
என்ன சொல்லுவாரு?
ஏப்ல ஏன் இந்த குறுப்பு சேலையில நீ மட்டும்தான் அழகா இருக்க, இந்த தெருவில் எவ்வளவு நல்லா இருக்காளங்கோ அப்படின்னு சொல்லி இந்த ஐயா சொன்னாருன்னு சொன்னா
ஏ அதானே பார்த்தேன். இல்லை இல்லை, நீ தான் அழகு பிள்ளை சொன்னார்னா
வீட்டுக்காரர் சொன்னார்னு சொன்னா சரி.
அவரு தப்பிச்சாரு. அப்படி இல்லாம எவ்வள நீ கட்டியிருக்க சேலையை மட்டும் உன் தங்கச்சி கட்டுனான்னு வச்சுக்கோ,
ஆ என்ன? என் குழந்தையா கட்டியிருந்தேன்னு வச்சுக்க
அந்த சேலை அழகா உன் தங்கச்சி அழகான்னு நானே மெய் மறந்துடுவேன் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்?
சூப்பராக இருக்கும் நானும் உங்கள் அம்மையிட்ட ஒரு நாள் சொல்லிட்டு தான் ஒரு வாரம் வீட்டுக்கே போக முடியாமல் கிடந்தேன்.
தெரியல வந்துட்டாரு.
அங்க பாருங்க, அடி உழுமா சொல்லியாச்சு.
ஆமா,
உங்கள் அம்மையை விட உங்கள் சித்தி நல்லாயிருக்கும் சேலையை கட்டினான்னு சொன்னேன்.
ஆ கஞ்சி இல்லை, ஒரு வாரம் வீட்டில் கஞ்சி கிடையாது, கிடையாது கிடையாது, கஞ்சியே கிடையாது.
ஒரு வாரம் வீட்டுக்கே போகலை. கடையில் சாப்பிட்டேன், பஸ் ஸ்டாண்டில் படுத்தேன்.
ஆ பூரா கடை சாப்பாடு. ஆமாம், ஆமா.
அதாவது
என்ன?
ஆ,
அந்த அம்மா நல்லா இல்லாட்டாலும் நீ நல்லா இருக்குன்னு சொல்லி நினைச்சா கேட்டதெல்லாம் கிடைக்கும்.
ஆமா.
அப்படி இல்லைன்னு சொன்னா திண்ணையில தான் கிடைக்கணும். பழைய கஞ்சி கூட வந்து சேராது.
ஓட்டு தெருல இருந்து கால கால வெளியே கிடக்க வேண்டியதான்.
கெட்டு நடக்கணும்ல.
ஆமா.
அப்ப அதே போலவே இந்த அழகப்பட்ட பர்வதா தேவியானவள் ஆண்டவன் சிவபெருமானத்தே வந்தோ, ஆண்டவா பரம்பொருளை, இந்த மூணாவது பிள்ளைய முக்கண்ணன் நீர் தரணும் ஐயா.
சரி. ஆமாம்மா. பகவானே தர வேண்டும் சுவாமி.
ஏ பார்வதி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
என்ன? இல்லையே இல்லையே.
மூணாவது பிள்ளைய கேட்க நமக்கு அது தேவையா?
வேண்டாம், அந்த பிள்ளை வேண்டாம்.
அதாவது ஒரு பிள்ளைய பெற்றுட்டே இந்த காலத்துல வளர்க்க முடியுமா ஓட முடியுமான்னு தெரியல.
என்ன என்ன பாடு, என்ன பாடு, பெரும்பாடா இருக்க.
ஒரு பிள்ளையை பெற்றுட்டு அவனை வளர்க்கம் என்னப்படுத பாடு. ஒரு பிள்ளையை பெற்று வளர்க்கறதுக்கு எத்தனை பேர் தேவைப்படுது?
என்னமெல்லாம் யாரெல்லாம் தேவைப்படுது?
குழந்தை பிறந்து 3 மாதத்துக்கு இந்த பிறந்த இடத்துல அந்த அம்மா வந்து இருப்பா பாருங்க.
ஆமா. ஏ அப்பா அப்பா அப்பா.
அந்த பிள்ளை பெற்றவளுக்கு தங்கச்சி, அக்காக்காரி, பிள்ளை பெற்றிருக்கா பாருங்க, அவங்க அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, இப்படி எல்லாரும் கிடந்து பிள்ளைய பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா. அக்கா, அவா, அம்மா, அப்பா. சரி சரி. பார்க்கணும்ல பார்க்கணும்ல.
பார்த்து விட்டாலும் கடைசியில் அங்கே கட்டிட்டு போனவங்க வீட்டில் சொல்லுவாங்க, என் பிள்ளை இல்லாது, என் பிள்ளைய கொடு, நான் கூப்பிட்டு போகிறேன் என் பிள்ளைய.
வேற என்ன என்ன? சரி, இங்கே கொண்டாங்க. ஆமா ஆமா.
பார்க்கறது பூரா இவங்க பிள்ளை அவங்க பிள்ளையாம்.
அவன் பெத்து 40 நாளில் கூட்டு போகும்போது என் பிள்ளைய குத்தி போயிடுவான்.
எப்படி இருக்கு?
அதாவது தாத்தா, அந்த காலத்துல எல்லாம் 12 பிள்ளைகளை பெற்று ஒரே ரூம்ல போட்டு வளர்த்தாங்களாம்.
நல்லா இல்லையே? ஆ சரி.
அந்த பிள்ளைய சாப்பிடுறதா இல்லதான், தூங்குறதா இல்லதான், போறதா இல்லதான், வாரதா இல்லதான்.
அதில் தான் அதில் தான். ஐயையோ, என்னாச்சு?
ஆனா இந்த காலத்துல ஒரு பிள்ளைக்கு 12 ரூம்பு தேவைப்படுது.
ஏ அப்பா அப்பா அப்பா.
அது சாப்பிட ஒரு ரூமு, அது டிவி பார்க்கறதுக்கு ஒரு ரூமு, செல்லு வச்சு விளையாட ஒரு ரூமு, ட்ரெஸ்ஸை மாற்ற ஒரு ரூமு, படுத்து தூங்க ஒரு ரூமு, இன்னும் எத்தனை ரூமெல்லாம் இருக்கும் எனக்கு தெரியல.
ரொம்ப ரொம்ப. சரி. ஆமாம் ஆமாம். அது 12 இருக்கு, 12 இருக்கு.
12 ரூமு தேவைப்படுது ஒரு பிள்ளைக்கு.
ஆமாம்.
அப்போ எப்படி இருக்கு பார்த்துக்கணுங்க உலகம்.
அப்படித்தானே இது ஆகிப்போச்சு.
அப்ப என் ஆதிபர சக்தியானவா ஆண்டவன் சிவபெருமானத்திலே வந்து
என்ன? ஆமாம்மா.
வந்து என்னம்மா கேட்குறேன்?
என்ன கேட்கிறாள் தெரியுமா? ஆதிவெளி கைலாசேத்து, ஆதி வெள்ளி கைலாசே, ஏ அம்பிகைய பார்வதி, ஆண்டவேனே பகவா, யா முதலே கொஞ்சங்கரையா, ஏ ஈஸ்வரனே இறையோ, ஏ இழக்கும் சங்கர் ஈஸ்வரியால் வார்த்தை என்று சொல்லி
சத்தே ஆனே ரேனே எறையோனே சங்கரனே வார்த்தை கேளோ பார்வதியாயே மே பார்வதியாயே இடமதில
பார்வதியா சுவாமி அந்த பகவானோட இடமதியில சுவாமி அடே
சுவாமி இடமதில
ஏ ஈஸ்வரன இறையோ இறையலுக்கு சங்கரையா இந்த ஈஸ்வரியல் வார்த்தைக்கியா எனக்கு என்ன 8 நாளைக்குள் எனக்கு எந்த மேல வேணும் ஐயோ.
யோனே கரனே ஏழோ உள்ள ஐயோ
எனக்கு மண்ண நீளம் அடிக்கொள்ள ஐயா மண்ண நீளம் அடிக்கொள்ள ஏன் மறையோடே தரவே.
குழந்தை குழந்தை வேண்டோ
ஏ ஆண்டவேனே பகவான் தாவி சேர்த்தி வார்த்தையால் எனக்கு மண்ண நீளம் அடிக்கொள்ள இந்த மறையோனே தரவிய இந்த புருஷனேல புத்திர இந்த பகவானேரை தரவிய.
ஆனே கேளோ குழந்தை வேண்டோ தர வேண்டோ
ஏ ஆளனில்ல ஆண்கொள்ள ஐயா ஆள நீள ஆண்கொள்ள ஏ ஆண்டவரே தரவிய.
குழந்தை குழந்தை தர வேண்டோ
அடே போர் எனக்கு என்ன 8 நாளைக்குள் எனக்கு ஆள நீள ஆண்கொலை ஆண்டவரே தரவிய எனக்கு கணவன் இல்ல கை கொலை கடவுள் நேரை தரவிய என்று சொல்லி பார்வதி அந்த பகவானோட இடமது எப்போ சுடன்னு சொல்லும் ஏ அந்த வார்த்தை காதல்கிய ஐயா அந்த வார்த்தை காதல்கிய அங்கே ஆண்டவரும் யாது சொல்.
உள்ள குழந்தை வேண்டோ குழந்தை வேணோ அமதில போது கேட்டு கேட்டு அது சொல்வாய்.
அப்படி ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே
சரி, ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே வந்து அம்பிகை ஆதிபராசக்தி பார்வதி ஆண்டவனே பகவானே,
ஆமையா என்ன செய்கின்றாள்? என்னையா
மன்னன் இல்லாத மடிக்குழந்தை, கணவன் இல்லாத கை குழந்தை, புருஷன் இல்லாத புத்திரன், மன்னன் இல்லாத மடிக்குழந்தை எண்ணி 8 நாளைக்குள்ள எனக்கு வேணும்
அம்மா கை குழந்தை புத்திரன் மடிக்குழந்தை பிள்ளை வேணும் பிள்ளை வேணும்ங்க
என்ற ஆதிபரா சக்தியான பார்வதி ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே வந்து மன்னன் இல்லாத மடிக்குழந்தை கேட்கும்போது ஆண்டவன் சிவபெருமான் பார்த்த ஏ பார்வதி, மன்னன் இல்லாத மடி குழந்தை, புருஷன் இல்லாத புத்திரன், கணவன் இல்லாத கை குழந்தை கேட்கியடி.
பார்வதி அந்த ஆமோ என்ன என்ன? ஆமா, புத்திரன், கேக்கிய பார்வதி.
அப்படி இந்த உலகத்தில் நான் யாருக்கு அப்படி குழந்தை கொடுத்துருக்கேனா?
ஆமா, இது வரைக்கும் கொடுக்கலையே,
மாப்பிள்ளை இல்லாமல் யாருக்காவது பிள்ளை கொடுத்துருக்கானா?
கிடைக்காது, கிடையாத,
கணவன் இல்லாத யாருக்கு நான் கை குழந்தை கொடுத்துருக்கேனா?
கொடுக்க முடியாத.
அம்மா பார்வதி, அப்படி மன்னன் இல்லாத மடி குழந்தை, கணவன் இல்லாத கை குழந்தை, புருஷன் இல்லாத புத்திரன்
என்ன? சரி, கை குழந்தை, அமைய.
ஆண்டவன் உனக்கு நான் தந்தேனா?
ஆனால்
அந்த பிள்ளை என்ன செய்வான் தெரியுமா?
என்னமா செய்வான்?
எம்மா பார்வதி, பூலோகத்துள்ள மக்களை எல்லாம் 10 மாதம் சுமந்து பெத்தெடுத்தாலே பிள்ளை அறகுறையா பிறக்கு.
என்ன? சரி, அதுக்கே சில குறைகள் இருந்துருது.
ஆமா, அதனால அம்மா பார்வதி, நீ எண்ணி 8 நாளைக்குள்ள ஏந்த பிள்ளை கேட்கிய எப்படி அம்மா தர முடியும்?
என்னம்மா இது நடக்கக்கூடிய விஷயம்மா?
அப்படி மூன்றாவது பிள்ளை உனக்கு முக்கண்ணன் நந்தையானா
மன்னன் இல்லாத மடி குழந்தை உனக்கு நான் தந்தேனானா?
அந்த பிள்ளை என்ன செய்வான் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் என்ன சொல்கிறார் தெரியுமா?
அவ என்னம்மா செய்வான்? என்னம்மா சொல்லுகிறேன்?
அங்கே ஆதி வெள்ளை கைலா, ஆதி வெள்ளை கைலாசத் ஆண்டவனர் சிவபெரும் யாடி அம்மா பார்வதி, யாடி அம்மா பார்வதி, ஏ என்னுடைய வார்த்தைக்கு
கைலாசத்தில் பெருமாயே நீயே வார்த்தைக்கு
அம்மா பார்வதியே, ஆயலே, அம்மா பார்வதியே, என்னுடைய வார்த்தைகளே. ஏ
ஏ யாடி அம்மா பார்வதி என்னுடைய வார்த்தைக்கு மூன்றாவது பிள்ளைய முக்கண்ணன் தந்தையா சுடுகாடு போகாம சுடுகாடு போகாம் ஏ சுட்ட வேணந்திம்பான்
பார்வதியே வார்த்தைக்கு அம்மா அவன் அம்மா திம்பானம்மா
ஏ அடியம்மா பார்வதி சுடுகாடு போவோம் சுட்ட வேணந்திம்பான் இடுகாடு போவோம் இறந்த வேணந்திம்பான் மையானம் போவோம் மையானோ ஏ மாண்ட வேணம்.
பார்வதியே அவனம்மோ திம்பானம்மா அவனம்மோ திம்பானம்மா அவனம்மோ போவனம்மா திம்பானம்மா.